பழனிமலைக்கு கீழே இருந்த அந்த சிறிய கிராமத்தின் பெயர் கதிர்வேல்குடி. பெயருக்கு ஏற்றாற்போல அந்த கிராமத்து மக்களின் வாழ்க்கையே அந்த மலையப்பனை சுற்றித்தான் இருந்தது. அந்த கிராமத்தின் ஒரு கோடியில் ஒரு சிறிய ஓலை குடிசையில் கந்தனும் அவன் மனைவி வள்ளியும் அவர்களின் ஐந்து வயது மகள் செல்வியும் வசித்து வந்தனர். கந்தன் ஒரு ஏழை விவசாய கூலி. அவனுக்கு சொந்தமாக நிலமில்லை. ஊர் பண்ணையார் வீட்டில் எடுபிடி வேலைகள் செய்தும் கிடைக்கும் கூலி வேலைக்குச் சென்றுதான் தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். அவன் ஏழையாக இருக்கலாம், ஆனால் அவனது பக்தி மிகவும் ஆழமானது. கந்தனின் உதடுகள் எந்நேரமும் முருகா, கந்தா, கடம்பா என்று உச்சரித்தபடியே இருக்கும். அவர்களின் குடிசையோ மழைக்காலத்திற்கு தாங்காது. கடந்த மழையில் பாதி சுவர் இடிந்து விழ கந்தன் அதை ஏதோ மரக்கட்டைகளைக் கொண்டு முட்டு கொடுத்து நிறுத்தியிருந்தான். ஒரு நாள் இரவு பலத்த இடி மின்னலுடன் பெருமழை பிடித்துக் கொண்டது. ம்ம் என்று மகள் செல்வி குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். குடிசையின் ஓலைகளின் வழியே மழை நீர் சரசரவென உள்ளே இறங்கியது. வள்ளி தன் கந்தல் புடவையால் மகளை இறுக்கி அணைத்துக் கொண்டே கந்தனிடம் கேட்டாள், ஏங்க, நம்ம தலைமுறை இந்த ஓலை குடிசையிலேயே கழிஞ்சிரும் போலிருக்கே. இந்த மழைக்கு இந்த குடிசை தாங்குமா? புள்ளைய வச்சுக்கிட்டு ராத்திரிய எங்க போவோம்? அவள் குரலில் விரக்தி தெரிந்தது. கந்தன் மழையை வெறித்து பார்த்தான். அவன் கண்கள் கலங்கின. கைகளை கூப்பியபடி, முருகா, என் கந்தா, உன்னை நம்பின எனக்கு இந்த கதியா? என் குடும்பத்தை காப்பாத்த எனக்கு ஒரு சின்ன கூரை, ஒரு நாலு சுவர் தரமாட்டியா என்று மனமுருகி கதறினான். மழை நின்ற மறுநாள் கந்தன் ஒரு முடிவோடு பண்ணையாரை பார்க்கச் சென்றான். பண்ணையாரே, எனக்கு ஒரு சின்ன வீடு கட்டிக்கணும், கொஞ்சம் பணம் கடனா வேணும் என்று கைகட்டி நின்றான். பண்ணையார் ஏளனமாக சிரித்தார். வீடு கட்டவா? உனக்கா? சரி, பத்தாயிரம் தர்றேன். ஆனா வட்டி மாசத்துக்கு அஞ்சு வட்டி, ஆறு மாசத்துல திருப்பி கொடுக்கணும். முடியுமா? கந்தனுக்கு தெரியும் அந்த வட்டிக்கு அவனால் ஒருபோதும் பணத்தை திருப்ப முடியாது என்று. வேண்டாம் யா, என் முருகனே எனக்கு வழிகாட்டுவான் என்று சொல்லிவிட்டு திரும்பிவிட்டான். நாட்கள் நகர்ந்தன. தைப்பூசம் நெருங்கிக் கொண்டிருந்தது. கந்தன் பல ஆண்டுகளாக தைப்பூசத்திற்கு பழனிக்கு காவடி எடுப்பதை வழக்கமாக வைத்திருந்தான். அதற்காக அவன் தினமும் மிச்சம் பிடிக்கும் ஒரு ரூபாய் இரண்டு ரூபாயை ஒரு சிறிய மூங்கில் குழாயில் போட்டு சேமித்து வந்தான். அன்று இரவு வள்ளி அந்த மூங்கில் குழாயை எடுத்தாள். ஏங்க, இதுல ஒரு ஐநூறு ரூபா தேரும். இந்த வருஷம் காவடி எடுக்காம அந்த காசுல ஓலையாவது மாத்தி வேயலாமே, புள்ள குளிருல நடுங்குறா என்றாள். கந்தனுக்கு ஒரு கணம் தடுமாற்றம். உண்மைதான், குடும்பம் முக்கியம். ஆனால் அவன் அமைதியாக சொன்னான், வள்ளி, இந்த சேமிப்பு அவனுக்கு சேர வேண்டியது. நமக்கு கஷ்டம் கொடுக்கிற அவனுக்கு நம்ம கஷ்டத்திலையும் நாம நேர்மையா இருக்கோமான்னு தெரிய வேண்டாமா? இந்த வருஷம் நான் காவடி எடுத்தே ஆகணும். என் கஷ்டத்தை நான் அவனுக்கிட்டயே சொல்றேன், அவன் பாத்துப்பான். வள்ளிக்கு அவன் பக்தியின் ஆழம் தெரியும். அவள் அமைதியாகிவிட்டாள். தைப்பூசத்தன்று கந்தன் மஞ்சள் ஆடை உடுத்தி நெற்றியில் திருநீறு பூசி அந்த சிறிய சேமிப்பில் வாங்கிய பூக்களால் தன் காவடியை அலங்கரித்தான்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷம் விண்ணை பிளக்க அவன் பாதயாத்திரையாக மலையேறத் தொடங்கினான். அவன் கால்களில் தெம்பு இல்லை, ஆனால் மனதில் பக்தி இருந்தது. ஒவ்வொரு அடியிலும் முருகா, என் குடும்பத்துக்கு ஒரு வீடு, என் மகளுக்கு ஒரு பாதுகாப்பு என்று வேண்டிக் கொண்டே ஏறினான். மலை உச்சிக்கு வந்தபோது அவன் உடல் சோர்ந்து போயிருந்தது. மூலவர் சன்னதியில் முருகனின் கருணை பொழியும் முகத்தை பார்த்தபோது அவனுக்கு அழுகையே வந்துவிட்டது. அப்பா, உன்னை நம்பி வந்துட்டேன் என்று கண்ணீருடன் தன் காவடியை சமர்ப்பித்தான். பூஜை முடிந்து வெளியே வந்தான். படியேறி வந்த களைப்பில் கோயில் பிரகாரத்தின் ஓரமாக இருந்த ஒரு மண்டபத்தின் தூணில் சாய்ந்து அமர்ந்தான். கண்கள் சொக்கின. அப்போது ஒரு வயதான துறவி போல ஒருவர் அவன் அருகில் வந்தார். அவர் முகம் தேஜஸாக இருந்தது. கையில் ஒரு சிறிய வேல் வைத்திருந்தார். என்னப்பா கந்தா, மலையேறி வந்த களைப்பா இல்ல மனசுல பாரமா என்று கேட்டார். கந்தன் திடுக்கிட்டு எழுந்தான். சாமி, நீங்க யாரு? நான் இந்த வழியா போனவன். உன் முகத்துல ஏதோ பெரிய சோகம் தெரியுதே, என்ன விஷயம்? கந்தன் தன் குடிசையின் நிலையையும் தன் குடும்பத்தின் கஷ்டத்தையும் வீடு கட்டப்படும் பாட்டையும் அவரிடம் சொல்லி அழுதான். அந்த பெரியவர் புன்னகைத்தார். கந்தா, உன் பக்தி உண்மையானது, உன் உழைப்பும் உண்மையானது. ஆனா நீ வீடு கட்ட சரியான இடத்துலயா முயற்சி பண்ணுற? புரியலையே சாமி. உன் குடிசை இருக்கே, அது உன் தாத்தா காலத்து குடிசை. அந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய புளிய மரம் இருக்கா? ஆமாம் சாமி, இருக்கு. அந்த மரத்துக்கு அடியில வடகிழக்கு மூலையில ஒரு பெரிய கருங்கல் பாறை இருக்கா? ஆமாம் சாமி, சின்ன வயசுல அதுல ஏறி விளையாடுவோம். பெரியவர் சிரித்தார். அந்த பாறை சாதாரண பாறை இல்ல, அது உன் முப்பாட்டன் காலத்துல அவரோட சொந்த வீட்டோட அஸ்திவார கல்லு. உன் பரம்பரையே முருக பக்தர்கள், அவங்க அந்த இடத்துல வாழ்ந்தவங்க. காலப்போக்குல இடம் கைமாறி இப்போ அந்த அஸ்திவாரம் மட்டும் மண்ணுக்குள்ள புதைஞ்சு கிடக்கு. அதுக்கு மேலதான் உன் குடிசை காத்துல ஆடுது. கந்தனுக்கு ஒன்றும் புரியவில்லை. பெரியவர் தன் கையில் இருந்த சிறிய வேலை அவனிடம் கொடுத்தார். இத வச்சுக்கோ, இது உன் வீட்டு பூஜையில இருக்கட்டும். நீ வீட்டுக்கு போனதும் அந்த பாறையை சுற்றி தோண்டி பாரு. உனக்கு வீடு கட்ட வேண்டிய அஸ்திவாரத்தை உன் முருகனே அங்கே வச்சிருக்கான். உன் உழைப்பை சரியான இடத்துல போடு, முருகன் அருள் புரிவான். கந்தன் அந்த வேலை வாங்கியதும் பெரியவரின் காலில் விழுந்து வணங்கினான். அவன் நிமிர்ந்து பார்க்கையில் அந்த கூட்டத்தில் அந்த பெரியவர் மாயமாக மறைந்து போயிருந்தார். கந்தனுக்கு உடம்பெல்லாம் புல்லரித்தது. அது சாட்சாத் முருகனே என்று அவன் உள்மனம் சொன்னது. வேக வேகமாக மலையிலிருந்து இறங்கினான். ஓட்டமும் நடையுமாக தன் குடிசையை அடைந்தான். வள்ளி, வள்ளி, மண்வெட்டியை எடு என்று கத்தினான். என்னங்க, என்னாச்சு? சொல்றேன், முதல்ல வா. வள்ளியுடன் அந்த புளிய மரத்தடிக்கு ஓடினான். பெரியவர் சொன்ன அந்த இடத்தை காட்டினான். கந்தன் கையிலிருந்த வேலால் அந்த இடத்தை தொட்டு கும்பிட்டுவிட்டு முருகா என்று கூறி மண்வெட்டியை ஓங்கி இறக்கினான். இரண்டு மணி நேர உழைப்பு. மண்வெட்டியின் நுனி டங் என்று ஒரு கல்லில் இடித்தது.
கந்தனும் வள்ளியும் ஆவலுடன் மண்ணை அகற்றினர். அங்கே செதுக்கப்பட்ட கருங்கற்களாலான ஒரு வலுவான அஸ்திவாரம் மண்ணுக்குள் புதைந்து கிடந்தது. அது ஒரு சிறிய அழகான இரண்டு அறைகள் கொண்ட வீட்டின் அஸ்திவாரம். வள்ளி, பாத்தியா, நம்ம வீடு, நம்ம வீடு இங்கதான் இருக்கு என்று ஆனந்த கண்ணீருடன் கத்தினான் கந்தன். அடுத்த நாள் காலையே கந்தன் வேலையை தொடங்கினான். அவனுக்கு இப்போது கடன் தேவையில்லை. அஸ்திவாரம் தயாராக இருந்தது. அவனுக்கு தேவையெல்லாம் சுவர்களுக்கு செங்கல்லும் மேலே கூரை வேய ஓடுகளும் தான். இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் ஆச்சரியப்பட்டனர். கந்தனோட பக்திய பாத்தியா, முருகனே அவனுக்கு அஸ்திவாரம் போட்டு கொடுத்துட்டாரு என்று பேசிக்கொண்டனர். கந்தனின் நேர்மையையும் பக்தியையும் அறிந்த சிலர் தாமாக முன்வந்து உதவினர். ஒருத்தர் செங்கல் கொடுத்தார், இன்னொருவர் மரம் கொடுத்தார். கந்தன் தன் உழைப்பை போட்டான். பண்ணையார் கூட இதை கேள்விப்பட்டு ஆச்சரியப்பட்டார். நேரில் வந்து அந்த அஸ்திவாரத்தை பார்த்தார். கந்தா, உன்னை தப்பா எடை போட்டுட்டேன். உன் பக்தி பெரியது. ஏன் பங்குக்கு இந்தா உன் வீட்டுக்கு நல்ல தேக்கு வர கதவு ஜன்னல் நான் செஞ்சு தர்றேன் என்றார். ஒரே மாதத்தில் அந்த பழைய ஓலை குடிசை இருந்த இடத்தில் அந்த வலுவான அஸ்திவாரத்தின் மேல் ஒரு அழகான சிறிய ஓட்டு வீடு எழுந்து நின்றது. புதுமனை புகுவிழா அன்று கந்தன் வீட்டின் நடுவில் ஒரு சிறிய மாடம் அமைத்தான். பழனி பெரியவர் கொடுத்த அந்த சிறிய வேலை அங்கே வைத்து பூக்கள் சூட்டி வழிபட்டான். வள்ளியும் செல்வியும் புத்தாடை அணிந்து ஆனந்தமாக நின்றிருந்தனர். கந்தன் தன் புதிய வீட்டின் திண்ணையில் நின்று தூரத்தில் தெரிந்த பழனி மலையை பார்த்து கைகளை கூப்பினான். முருகா, உன்னை நம்பினவன் கைவிடப்பட மாட்டான்னு சொல்லுவாங்களே, அது என் வாழ்க்கையில உண்மையாயிடுச்சு. இது நீ தந்த வீடு, என் பரம்பரைக்கே இது உன் அருள் இல்லம். அவன் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராக, நன்றி கூறும் கண்ணீராக இருந்தது.